40 ஆண்டுகளாக மூடியே கிடப்பதாகவும் மாட்டுத் தொழுவமாக ரயில்வே ஸ்டேஷன் உள்ளதாகவும் அங்குள்ள பொதுமக்கள் சாடுகின்றனர். தர்மபுரியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அதியமான்கோட்டை. இங்கு நீண்ட காலமாக ரயில் நிலையம் இயங்கி வந்தது. அதியமான்கோட்டை, மாதேமங்கலம், மிராட்டி அள்ளி, தடங்கம், ஜெட்டி அள்ளி, நல்லப்பள்ளி, நலிகம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தி வந்தனர். இந்த ரயில் நிலையம் 1971ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. சேலம் மார்க்கம் பெங்களூர் மார்க்கமாக செல்லும் பயணிகள் ரயில் அதியமான்கோட்டை ரயில் நிலையத்தில் நின்று பயணிகளை ஏற்றி இறக்கிவிட்டு சென்றன. ஒரு கட்டத்தில் பயணிகள் ஏறுவது குறைந்தது. ரயில் நிலையத்தில் வருவாய் குறைந்ததால் அதியமான்கோட்டை ஊராட்சி நிர்வாகம் சார்பில் தினசரி டிக்கெட்டிற்கான தொகை செலுத்தி வந்தது. இதில் நிலுவை ஏற்பட்டது. எனவே அதியமான்கோட்டை ரயில் நிலையம் இயக்க மாவட்ட ஆட்சியர் விவேகானந்தன் ஆய்வு மேற்கொண்டு அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.